தந்தை பெரியார் காங்கிரஸ் கட்சியிலே தான் இருந்தார். நீதி கட்சி நிறைவேற்றிய வகுப்புரிமை தீர்மானத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக தலைவர் தந்தை பெரியார் காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருந்த நேரத்திலேயே போராடினார். நீதி கட்சியினுடைய வகுப்புரிமை ஆணையை செயல்படுத்த வேண்டும் என்று குரல் கொடுத்தார். 1919 25 வரையில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய மாகாண மாநாடுகளிலே தலைவர் தந்தை பெரியார் வகுப்புரிமை தீர்மானத்தை தொடர்ந்து கொண்டு வந்தார். ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள், நடைமுறைப்படுத்த முடியாது என்று சொன்னார்கள். கல்வியிலே இடஒதுக்கீடு, வேலைவாய்ப்பிலே இடஒதுக்கீடு. தலைவர் தந்தை பெரியார் இன்னொன்றை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இந்த உணர்வு எங்கிருந்து வந்தது என்று கேட்டார்கள் அல்லவா? ஏன் 1926 பரணியாற்றங்கரையிலே காங்கிரஸ் கட்சியினுடைய 26வது மாகாண மகாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டுக்கு தலைவராக அறிவிக்கப்பட்டவர் காங்கிரஸ் கட்சியினுடைய முதுபெரும் தலைவர் சீனிவாச ஐயங்கார். தந்தை பெரியார் வகுப்புரிமை தீர்மானத்தை காங்கிரஸ் மாநாடிலே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக கம்யூனல் ஜீவோவை ஆதரித்து ஒரு தீர்மானத்தை வடித்தெடுக்கிறார். அவர் பக்கத்திலே கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. தலைவர் தந்தை பெரியாருக்கு பக்கத்திலே மிகப்பெரிய வழக்கறிஞராக திகழ்ந்த தண்டபாணி பிள்ளை சோமசுந்தரம். அந்த திருநெல்வேலி ஜில்லாவில் இருக்கிற வழக்கறிஞர் அத்தனை பேரும் ஒன்று கூடி ஒரு தீர்மானத்தை வடித்தெடுக்கிறார்கள். தீர்மான குழு கூடுகிறது மாநாட்டுக்கு முன்பு. அதிலே தந்தை பெரியாரும் தண்டபாணி பிள்ளையும் அந்த தீர்மானத்தை முன்மொழிகிறார்கள். மக்கள் தொகை எவ்வளவு இருக்கிறதோ அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப கல்வியிலே வேலைவாய்ப்பிலே இடஒதுக்கீடு தர வேண்டும் என்ற அந்த தீர்மானம். அதிலே பர்சன்டேஜ் என்கிற வார்த்தையை போட்டு அந்த தீர்மானத்தை கொண்டு வருகிறார்கள். அந்த விஷய ஆலோசனை கமிட்டி என்று தலைவர் பெரியார் எழுதுகிறார் தீர்மான குழு. அதிலே கஸ்தூரி ரங்க ஐயங்கார் தான் தலைவர். அவர் தீர்மான குழுவிலே விவாதம் நடத்துகிற பொழுது சொல்லுகிறார், பர்சன்டேஜ் என்கிற வார்த்தை வேண்டாம், அடிக்குவேட்லிங்கிற ஒரு வார்த்தையை போடுங்க, அதுதான் நல்ல வார்த்தை என்று. உடனே சீனிவாச ஐயங்கார் மாநாட்டுக்கு தலைமை வகிப்பவர். அவரை பார்த்து திரும்பி பார்க்கிறார் தந்தை பெரியார். உடனே அவர் எழுந்து சொல்கிறார், பர்சன்டேஜ் வார்த்தையை விட அடிக்குவேட்லிங்கிற வார்த்தை தான் சரியான வார்த்தை, அதை போடுங்கிறார். தலைவருக்கு அந்த தலைவர் நம்முடைய பெரியாருக்கு பொறி தட்டுகிறது. ஒரு பார்ப்பனர் ஒரு திருத்தத்தை கொடுக்கிறார், இன்னொரு பார்ப்பனர் அதை ஆதரிக்கிறார் என்றால் இதில் ஏதோ விஷயம் இருக்கிறது என்று புரிந்து கொண்ட தலைவர் பெரியார் உணவு இடைவேளை நேரத்திலே கப்பலோட்டிய தமிழன் வழக்கறிஞர் அல்லவா, வெள்ளைக்காரனை எதிர்த்து கப்பலோட்டியவர் அல்லவா, அவரை தனியாக அழைத்து கேட்கிறார். என்ன ரெண்டு பாப்பானு சேர்ந்து இப்படி சொல்றானே. தண்டபாணி பிள்ளையும் பக்கத்தில் வைத்துக் கொண்டு சொல்கிறார். அப்ப சொல்கிறார், வ.உ. சிதம்பரம் பிள்ளை சொல்கிறார், நாயக்கர்வால் ரெண்டு பேரும் பச்சை அயோக்கியத்தனமாக சொல்கிறாங்க, பர்சன்டேஜ் வார்த்தை தான் சரியான வார்த்தை. பின்தங்கியவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், முகமதியர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்களோ அவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப கொடுக்க வேண்டும் என்றால் பர்சன்டேஜ் என்ற வார்த்தை தான். அடிக்குவேட்லின்னா போதுமான அளவு. போதுமானது என்பதை தீர்மானிக்கக்கூடியது யார்? அரசு. அப்ப போதுமானதுன்னா 15% இருக்கலாம், 2% கொடுத்துட்டு போதுன்னு முடிவெடுக்கலாம். அந்த வார்த்தையை போடக்கூடாது என்று, அடிக்குவேட்லி என்கிற வார்த்தை போடக்கூடாது என்று அவர் விளக்கம் கொடுத்ததற்கு பிறகுதான் தலைவர் பெரியார் பர்சன்டேஜ் என்கிற வார்த்தை போட்டு அந்த தீர்மானத்தை முன்மொழிகிறார். அந்த தீர்மானத்தை நிராகரிக்கிற போது சீனிவாச ஐயங்கார் சொல்கிறார், அந்த நெல்லை மாநாட்டிலே, இது பொது நன்மைக்கு விரோதமான தீர்மானம். எப்படி இன்னைக்கு நிராகரிக்கிறான்ல? நீட்டு விலக்கு மசோதாவை இன்றைக்கு நிராகரிப்பதற்கு என்ன காரணம்? ஸ்ரீரங்கத்திலிருந்து பிறந்த பார்ப்பன பெண்மணி திமிரோடு நாடாளுமன்றத்திலே சொன்னாரே நிர்மலா சீதாராமன், என்ன காரணம்? அன்னைக்கு சீனிவாச ஐயங்கார் ரத்தம் அது நிர்மலா சீதாராமனுக்கு இருக்கு. பொது நன்மைக்கு விரோதமானது என்று எந்த வார்த்தையை அன்றைக்கு சீனிவாச ஐயங்கார் சொல்லி வகுப்புரிமை தீர்மானத்தை நிராகரித்தாரோ அதே அளவுக்கு அதே உணர்வோடு இன்றைக்கு மத்திய சர்க்கார் இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனும் இருக்கிறார் என்றால், நீங்கள் அதே உணர்வோடு இருந்தால் தந்தை பெரியார் ஊட்டிய சுயமரியாதை உணர்வோடு அதை எதிர்க்கக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம்.